அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போன மீனவர்களுக்கு வந்து பெரும்பாலான மீன்கள் கிடைச்சு சந்தோஷமான நிகழ்வுகளும் கிடைச்சிருக்கு. படகு கடல்ல மூழ்கி மீனவர்கள் உயிரிழந்த சோகமான நிகழ்வும் கிடைச்சிருக்கு. மீன் கடைகளுக்கு தேவையான வகை வகையான ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்து நாளைக்கு நம்ம பாம்பன் கடற்கரையில வந்து இறங்குங்க. நீங்க மீன் கடை வச்சிருந்தீங்கன்னா வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பா வந்து பண்ணி தருவோம். இன்ன வரைய உங்கள்ட்ட நான் எந்த ஒரு உதவியும் கேட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு சின்ன உதவி கேட்க போறேன். வீடியோ பாக்குற என் சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நீங்க எல்லாருமே எதிர்பார்த்தா அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு ராமேஸ்வர விசைப்படகுகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தொழில் பார்த்துட்டு கரையை வந்துட்டாங்க. அவங்க நல்லபடியா தொழில் பார்த்துட்டு கரையை வந்ததே நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு பக்கம் நம்மளுக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு சோகமான நிகழ்வு நடந்துச்சுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அதே அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போன மண்டக விசைப்படகுல வந்து ஐந்து மீனவர்கள் போன ஒரு படகு வந்து கடல்ல மூழ்கி மூன்று மீனவர்கள் உயிரோட மீட்கப்பட்ட இரண்டு மீனவர்கள் கடல்ல மூழ்கி பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. பரிதாபமா உயிரிழந்த மீனவர்களுக்காக வந்து ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வந்து இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போன ராமேஸ்வர விசைப்படகுல பெரும்பாலும் கிடைச்ச மீன்கள் வந்து செரையா மீன் வகையை சார்ந்த மடவா மீன்கள், அவுளிப்புடி, சுண்டுப்புடி இப்படி மீன் வகைகள் தான் வந்து பெரும்பாலும் பார்க்க முடிஞ்சு. வேற்று மீன்கள் எதுவுமே பார்க்க முடியல. வேற்று மீன்கள்னா வந்து கருவாடுக்கு போகக்கூடிய கத்தாழை மீன்கள், நகர மீன்கள், இப்படி விலை குறைவான மீன்கள் தான் அதிகமா பார்க்க முடிஞ்சுச்சு. ராமேஸ்வர விசைப்படகுகளை பொறுத்தவரை வந்து அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு அவங்க கடலுக்கு போனாங்கன்னா பெரும்பாலும் இறால் மடிக்கு தான் போவாங்க. இறால் மடிக்கு போன எல்லா விசைப்படகுகளுமே முன்னூறு கிலோவுக்கு மேல இறால் மீன்கள் வந்து கிடைச்சிருந்துச்சு. இறால் மீன்கள் அதிகமா கிடைச்சிருந்தாலும் விலைகள் நிலவரம் தெரியல. விலைகள் நிலவரம் நம்மளுக்கு தெரியலைனாலும் நான் ஒரு மீனவனா கருத்து கணிப்புல சொல்ல நினைச்சா வந்து அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு எல்லா விசைப்படகுகளும் தொழிலுக்கு போகும்போது மீன் வரத்துகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த நேரங்கள்ல விலைவாசிகள் குறைவா தாங்க போகும். அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போன மீனவர்களுக்கு வந்து பெரும்பாலான மீன்கள் கிடைச்சு சந்தோஷமான நிகழ்வுகளும் கிடைச்சிருக்கு. படகு கடல்ல மூழ்கி மீனவர்கள் உயிரிழந்த சோகமான நிகழ்வும் கிடைச்சிருக்கு. அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போன மீனவர்களுடைய நிலவரம் இதுதாங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே கேள்வி வரலாம், அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு மீனவர்கள் தொழிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, நீங்க தொழிலுக்கு போகல அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரலாம். அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு நம்ம தொழிலுக்கு போகாத காரணம் என்னன்னா வந்து நம்ம மீன் வியாபாரம் செய்ய போறோங்க. அதனாலதான் அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு நம்ம தொழிலுக்கு போகலங்க. நான் மீன்பிடி தொழிலுக்கு போகும்போது நம்ம சேனல்ல வீடியோ பதிவை பார்த்துட்டு ஒரு சில வியாபாரிகள் வந்து மீன் எடுத்து கேட்டாங்க. நம்ம தொழிலுக்கு போய்க்கிறதுனால நம்மளால அவங்களுக்கு மீன் எடுத்து கொடுக்க முடியல. நம்மளால அவங்களுக்கு மீன் எடுத்து கொடுக்க முடியலனாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வியாபாரிகளை அவங்களுக்கு மூவ் பண்ணி விட்டேன். வியாபாரிகளை மூவ் பண்ணி விட்டு அவங்க மீன் எடுத்தாலும் அவங்களுக்கு மன திருப்தி இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி கான்டாக்ட் பண்ணாங்க.
நம்மளுக்கு எந்த ஒரு லாபம் கிடைக்கலனாலும் நம்மளை தேடி வந்த சொந்தங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தொழிலுக்கு போயும் போகாமலும் வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு மீன் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் விழும்போது கூட ஒரு சில மீன் வியாபாரிகள் நம்மளை தேடி வந்தாங்க. சரி, நம்மளை தேடி வர்ற சொந்தங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு நம்ம தொழிலுக்கு போகாம இப்ப இந்த மீன் கடைகளுக்கு மீன் எடுத்து கொடுக்கறதுக்காகவே நம்ம வீட்டுல இருக்காங்க. இப்போ அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு ராமேஸ்வர விசைப்படகு மீனவர்கள் தான் தொழிலுக்கு போயிட்டு கரையை வந்திருக்காங்க. பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் கரையை வரல. பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் வந்து நாளைக்கு தான் கரையை வருவாங்க. மீன் கடைகளுக்கு தேவையான வகை வகையான ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்து நாளைக்கு நம்ம பாம்பன் கடற்கரையில வந்து இறங்குங்க. நீங்க மீன் கடை வச்சிருந்தீங்கன்னா வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பா வந்து பண்ணி தருவோம். முதல்ல நான் ஒரு ஆளா இருந்தேங்க, ரொம்ப யோசிச்சேன். இப்ப நம்மளோட தம்பி பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கான். இப்ப தம்பி நானும் தான் வந்து சேர்ந்து மீன் வியாபாரம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்க மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, சிறப்பா பண்ணி தருவோம். அது மட்டும் கிடையாது, உங்க அனுமதி இல்லாம எந்த ஒரு மீனும் எடுக்க மாட்டோம். உங்களுக்கு விலை கட்டுப்படி ஆனா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மீனை எடுத்து தருவாங்க. இன்ன வரைய உங்கள்ட்ட நான் எந்த ஒரு உதவியும் கேட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு சின்ன உதவி கேட்க போறேன். வீடியோ பாக்குற என் சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணும் போதுதான் எங்களுக்கான ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். நாங்க தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். ராமேஸ்வர மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.